கார்த்திகை விளக்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் 3 நாளும் ஏற்றினோம். இப்போது துணி துவைக்கிற பவுடர், இது கூட ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இப்போது தண்ணி நல்லா சுட வச்சுக்கலாம். இந்த அகல் விளக்கெலாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் துணி துவைக்கிற பவுடர், அப்புறம் லெமன், ஒரு லெமன் பிழிஞ்சிருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி கொதித்ததும் நம்ம விளக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். விளக்கெல்லாம் ஆட் பண்ணி நான் கூட பிழிஞ்சு வச்சுக்கேன் அந்த லெமன் தோலையும் உள்ளே போட்டுட்டேன். ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், ரொம்பவும் கொதிக்க விட வேணாம், ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் போதும். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். விளக்கு எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன், தண்ணி இல்லாமல். உடனே அந்த சுடு தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். அதில் இருக்கிற எண்ணெய் பசெல்லாம் மறுபடியும் இந்த விளக்கில் ஒட்டிக்கிறோம். இதை வந்து நான் தண்ணி திருப்பி விட்டுட்டு அதில் வந்து சும்மா ப்ரெஷ் எதுவுமே போடலை, லைட்டாக தண்ணியில் அலசி மட்டும்தான் வச்சுருக்கேன். இதுவே எண்ணெய் பசை எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. எண்ணெய் பசுக்கு இல்லாமல் விளக்க நல்லா கிளியர் பண்ணியாச்சு. இது வந்து நான் ஒரு 5 மினிட்ஸ் தண்ணி கொதிக்கிற டைம் மட்டும்தான் நான் வெயிட் பண்ணேன். விளக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you, bye.